Virat Rohit ரெண்டு பேரும் சேர்ந்து தாண்டியா ஆடிக்கிட்டு இருக்காங்க. தாண்டியா ஆட்டமும் ஆட தசரா கூட்டமும் கூட டக்கு டக்கு டக்குன்னு ஆடுறாங்களே. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தேகம் வருதுங்க, எப்படிங்க அவங்க ரெண்டு பேரும் இப்படி ஆடிட்டு இருக்காங்க? வெளியெல்லாம் பூரா படத்துல எங்க போனாலுமே வந்து ஏப்பா Virat கோலிட்ட வந்து கேப்டன்சியை கொடுத்து Rohit sharma ட்ட கொடுத்ததில் ரெண்டு பேருக்குள்ள சலசலப்பாம்பா, Virat வர்சஸ் Rohit னு போயிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல பல விஷயங்கள் பேசப்பட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் எப்படி இவ்வளோ மெச்சூர்டாக நடந்துக்கிறாங்க எனக்கு புரியலையே. ஒருவேளை உள்ளுக்குள்ள இவங்க வந்து வெஞ்சன்ஸை வச்சுக்கிட்டு வெளியே காட்டிக்காம டீமோட நலனுக்காக ஒருவேளை ஹலோ சிரிச்சு பேசுறாங்களா? அப்படி சிரிச்சு பேசினாலும் இந்த மாதிரிலாம் இருக்க முடியாது, அப்படி தாண்டியா ஆட்டம் ஆடுறாங்களே, இது எப்படி அப்படின்னு பல பேர் யோசிக்கிறாங்க. ஸோ இந்த இரு மிக பெரும் ஜாம்பவான்கள் இப்போ கிரிக்கெட்டோட டாப்ல இருக்கிறவங்க, இந்தியன் கிரிக்கெட்ல கிடையாது, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லயே. அப்படிப்பட்ட இந்த இரண்டு பேர்கிட்ட இவ்வளவு மெச்சூரிட்டி கூட இல்லைன்னா இவங்க இந்த இடத்துக்கே வந்திருக்க முடியாது. அதுதானே முக்கியமாக பார்க்கணும். இப்போ Rohit sharma, இப்போ நான் 2007லேருந்து ஆடிட்டு இருக்கேன்பா, ஒழுங்காவே ஆட முடியல, என்னைய டீம்லயே யாரும் எடுத்துக்கவும் மாட்டேங்கிறாங்க, நான் போறேன் அப்படின்னு போனவர் கிவ் அப் பண்ணவர் கிடையாது. கிரிக்கெட்ல ஊறி போனேன், நான் இருப்பேன், இங்கே தான் இருப்பேன், நான் என்ன வேணா பண்ணுவேன், எனக்கு வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் அப்படின்னு முயற்சி எடுத்துகிட்டே இருக்கும்போது தோனி வந்து அவர் மேலே நம்பிக்கை வச்சு, நீ எதுக்கு லோவர் ஆர்டரில் ஆடுற, மேலே வந்து டாப் ஆர்டரில் ஆடு, உரிச்சு கடாசுன உடனே அன்னைக்கு அவருடைய கரியர் மாறுது. அப்படி பேஷன்ஸ் அண்ட் பர்சிவரன்ஸை வச்சு இந்த ஸ்குவாட்ல இடம் பிடிச்சி இந்த டீம்ல நம்ம சர்வைவ் பண்ணணும், இந்த நேஷனல் கிரிக்கெட் டீமை ரெப்ரசன்ட் பண்ற ஒரு வாய்ப்பை விடக்கூடாதுன்னு எவ்வளவோ வருஷமா ஏங்கி இருந்த அந்த தவம் வந்து நிறைவேறும் போது அதை யாராவது ஒருத்தங்க வந்து கெடுத்துப்பாங்களா? ஸோ அந்த வகையில தான் Rohit sharma எல்லா விஷயங்களிலும் வளைஞ்சு கொடுத்து போகக்கூடிய ஒரு வீரராக இருக்கிறாரு. அதே தான் Virat கோலியும். நம்பர் 1 பா, இவர் தான் நம்பர் 1, இவர் தான் நம்பர் 1, இவர் தான் நம்பர் 1. நீ எவ்வளோ தூரம் சுற்றி போஸ்டர் ஓட்டினாலும் அவருடைய அவசியம் எல்லாம் ஒன்னே ஒன்று தான். என்ன அப்படின்னா இந்த டீமுக்கு தன்னுடைய பெஸ்ட் என்ன கொடுக்கணும். அதனால தான் Virat kohli வர்சஸ் Gautam Gambhir பிரச்சனைகள் இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்குது ஐபிஎல்ல, இப்போவும் ரீசெண்டாக 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒன்றா சேர்ந்து இணைஞ்சு பயணம் பண்ணாதான் அது ஒழுங்கான நல்ல ஒரு சந்தோஷமான பயணமாக இருந்தாதான் அது இந்திய அணிக்கு வந்து உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி BCCI இப்போ கொஞ்சம் வாங்க ரெண்டு பேரும் பேசுங்க, கையை கொடுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டுவிட்டாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா Gautam Gambhir இப்படி உட்காந்துருப்பார், Virat kohli இப்படி உட்காந்துருப்பார், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அதெல்லாம் நத்திங்க, அதெல்லாம் வெளியே நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க Virat கோலியும் கௌதம் கம்பீரும் மூஞ்சியை திருப்பி கொண்டு போய் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இங்கே பாருங்க ஜாலியாக ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவை கொடுத்தாங்க. அந்த வீடியோ சும்மா இந்த டீம் வந்து நல்லா தான் இருக்குது, இந்த டீமுக்குள்ள எந்த சலசலப்பும் இல்லைங்கிறத சும்மா மக்கள்கிட்ட தெரிவிக்கணும், நம்மளுடைய இது வந்து மதிப்பு இறங்கிடக்கூடாதுன்றதுக்காக சும்மா ஒரு டான்ஸ் காட்டுறானுங்களா நமக்கு அப்படின்னு நினைச்சா அது வந்து ஃபேக் இல்லை, அது ரியல் அப்படிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. மீண்டும் ஒருவேளை மறுபடியும் Virat kohli அவர்கள் வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லாம் ரிட்டையர் ஆகிற டைம்ல Gautam Gambhir அதுக்கு முன்னாடியோ இல்லை அதே சமயத்தில் அவரும் வந்துட்டு தன்னுடைய கோச் பொறுப்பை விட்டுட்டு போயிட்டு ரெண்டு பேரும் மீண்டும் ஐபிஎல்ல போயிட்டு ஒரு ஆப்போசிட் டீம்ல இவர் ஒரு ரோல்லையும் அவர் ஒரு ரோல்லையும் இருக்குமா என்ன போடா அந்த பக்கம் வந்துட்டியா அவன் பெரியவன், ஏதோ ஒரு தடவை அப்போ ஏதோ ஒன்றை சிரிச்சு கையை கொடுத்தியா, அதுக்கு நான் இப்போ வரைக்கும் மனம் வருந்துறேன் அப்படின்னு நாளை பின்ன இது மாறலாம். அதுதான் கிரிக்கெட்டோட ஒரு இதுவே. என்ன ஆனாலும் அந்த ரைவல்ரி, அந்த போட்டி, அந்த போட்டியின்மைன்ற அந்த மனமே இல்லைன்னா அந்த ஒரு என்ன கேம் நம்ம பார்க்கறது இருக்கும். ஸோ அதனால அது எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு இன்னைக்கு இந்த டீமுக்கு என்ன தேவைப்படுதுன்ற அந்த ஃபோக்கஸோட பயணம் செய்கிற Virat Kohli, Rohit Sharma and also Gambhir. நிறைய பேர் நிறைய இடங்கள்ல சொல்கிறாங்க கம்பீருக்கு எங்கேயுமே வந்து யாருமே வந்து ஒரு இதுவே கொடுக்கறது இல்லை ப்ரோ, யாருமே வந்து நல்லா பண்ணுறாருன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு Gambhir ரசிகர்கள்லாம் நிறைய பேர் நம்மளோட வீடியோ கமெண்ட்லேயே சில பேர்லாம் போட்டுருந்தாங்க. ஆன்லைன்லேயே நம்மளால பார்க்க முடியுது. கௌதம் கம்பீரை பொறுத்த வரைக்கும் அவரோட ஒரு மென்டாலிட்டி என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன பேசுனீங்க கடந்த ஒரு 2-3 வாரமாக உங்களுக்கு நான் பதிலடி கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லி ஜெயிச்ச உடனே பாடுறா இப்போ பாடுறா இப்போ பாடுறா அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ அது ஒவ்வொருத்தவங்களோட குணம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? கௌதம் கம்பீரோடைய வே ஆஃப் அப்ரோச் அப்படி இருக்குது. ஒரு வெற்றி அப்படின்னு வந்தால் கூட அதை வந்துட்டு எஸ் ஓகே ஆமாம் செலிப்ரேட் பண்ணுவோம், பட் அதுக்காக நான் வந்துட்டு இப்போ நான் யாருன்னு காட்டிட்டேன் பார்த்தியான்னு வாய் சோடால் விடுற வேலையெல்லாம் கிடையாது அவர். அது வந்து நம்ம இப்போ எப்படி சொல்கிறது, உதாரணத்துக்கு சில பேர்லாம் ஒரு சின்ன வெற்றியை பார்த்துட்டாலே உடனடியாக வந்து தான் தான் இந்த உலகத்தையே ஆண்டவங்க மாதிரி வந்துட்டு ஆழறவங்க மாதிரியும் ஆழ போகிறவங்க மாதிரியும் என்னென்னமோ பில்டப்லாம் கொடுப்பாங்க. எப்படி சொல்கிறது உங்களுக்கு புரியுற மாதிரி, ஆரம்பித்த இடம் தெரியாது எரிவா எரிவா எரிவாடா தனனனனனனனன ரிலேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அதான் அந்த மாதிரி வந்து சில பேர் உடனே அப்படியே ஆச்சா ஊச்சான்னு எகிரி குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க வானத்தில் டக்குன்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில பேருக்கு மத்தியில் வந்து ரொம்ப கிரவுண்டடாக இருக்கிறது சரிதான். ஓகே ரைட்டு, நீங்கள் தான் அந்த படத்தோட டேரக்டரு, ஓகே அந்த படம் 100 கோடி அடிச்சிச்சு, அதுக்காக எங்கே போனாலும் வாய் பேசினே இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்குறோம்ல, அந்த மாதிரி சொல்கிறேன். அதனால் அந்த ஆட்டமெல்லாம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய Virat kohli அண்ட் Rohit sharmaக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். இந்த டீம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. 2027 ODI world cup வரட்டும், அப்புறம் வரட்டும் 2031 35ன்னு என்ன வேணால் வரட்டும், எல்லாத்துக்கும் இந்த டீமை செட் பண்ணுறதுக்கு ஒரு கங்குலிலேருந்து ஒரு டிராவிட்லேருந்து தோனிலேருந்து இன்னைக்கு கோலி Rohitனு சொல்லி இந்த 2000க்கு அப்புறம் 2000க்கு அப்புறம் வந்த இந்த கேப்டன்ஸ் எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு இந்த டீம் போகிறதுக்கு அப்படியே கையில் அப்படி கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. வச்சுக்க பார்த்துக்க வச்சுக்க பார்த்துக்க வச்சுக்க பார்த்துக்கன்னு. அதுவும் அது தோனி டைம்லேருந்து இன்னும் ரொம்ப ஜாஸ்தியாக நடக்குது. ஸோ இந்த கேப்டன்ஸ்க்கு ஒரு பெரிய salute. Thank you Virat and thank you Rohit அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் சூப்பரான வீடியோலாம் அவங்கள வந்து பார்க்குறேன். Okay bye.